Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை நாளில் இதை செய்ய மறக்காதீர்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தை மாதத்தில் வரும் அமாவாசைக்கு எப்போதுமே சிறப்பு அதிகம். மகர ராசியில் சூரிய பகவானோடு சந்திரன் சேரும் இந்த அற்புதமான தினமே தை அமாவாசை நாளாகும். இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதன் பயனாக வாழ்வில் நாம் பல நன்மைகளை பெறலாம். மற்ற மாதங்களில் வரும் அமாவாசையை காட்டிலும் aadi amavasai மற்றும் தை அமாவாசை நாட்கள் சிறப்பை பெறுகிறது. aadi amavasai நாளில் பித்ருலோகத்திலிருந்து வரும் நமது முன்னோர்கள் 6 மாத காலம் இங்கிருந்து நம்மை ஆசீர்வதித்து பின் தை அமாவாசை அன்று நமது மனப்பூர்வமான வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு முழு மனதோடு நம்மை ஆசீர்வதித்து பித்ருலோகம் செல்கின்றனர் என்று கூறுகிறது ஆன்மீக நூல்கள். சூரிய பகவான் தந்தையை குறிக்கும் கிரகம் என்பதால் அவரை பிதுர்காரகர் என்றும், சந்திரன் தாயை குறிக்கும் கிரகம் என்பதால் அவரை மாத்துர்காரகர் என்றும் சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இவர்கள் இருவரும் இணையும் அமாவாசை நாளானது பொதுவாகவே முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகும். தை அமாவாசை நாளில் நாம் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், தேவசம் போன்றவற்றை செய்வதன் மூலம் ஏழு ஏழு தலைமுறைகளை சேர்ந்த முன்னோர்களையுமே மகிழ்விக்க முடியும். இதன் மூலம் நமது வழிவரும் பிள்ளைகளுக்குமே நமக்கும் எண்ணிலடங்கா பல நன்மைகள் ஏற்படும். தர்ப்பணம் கொடுக்கும் அளவிற்கு வசதி இல்லாதவர்கள் நமது முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவளிப்பது, பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது போன்ற காரியங்களை செய்யலாம். இந்த நன்னாளில் குலதெய்வத்தை வழிபடுவது மேலும் சிறப்பை தரும். லட்சக்கணக்கான மக்கள் அன்று ராமேஸ்வரத்தில் தர்ப்பணம் கொடுப்பதற்காக கூடுவர். திருச்செந்தூர், முக்கடல் கூடும் கன்னியாகுமரி போன்ற இடங்களிலுமே அன்று மக்கள் அதிகம் கூடுவர். நெல்லையப்பர் கோவில் போன்ற சில திருத்தலங்களில் இன்று லட்ச தீபம் ஏற்றுவது வழக்கம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.